திடீர் கோடீஸ்வரராக போகும் 4 ராசிகள். கடவுளே நினைத்தாலும் இனி இவர்களின் வளர்ச்சியை தடுக்க முடியாது. தமிழ் மாதங்களில் புனிதமான மாதமாக பலரும் விரதம் இருக்கும் மாதமான புரட்டாசி மாதம் ஜோதிட ரீதியாக பல அற்புதங்களை கொண்டுள்ளது. இந்த புரட்டாசி மாதத்திலிருந்து இந்த 4 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடிக்கும். அவர்கள் நினைத்து கூட பார்க்காத சில விஷயங்கள் கூட அவர்களை ஆச்சரியப்பட வைக்கும். அப்படி அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் அந்த 4 ராசிகள் எவை எவை, எந்தெந்த விஷயங்களில் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் என்பதை இங்கே பார்க்கலாம். 1. மேஷ ராசி. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் புதிய நிலம் மற்றும் வீடு வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. அதே சமயத்தில் பொருட்களை வாங்கலாம். சில சம்பிரதாயம் கருதி இந்த மாதம் பொருட்களை வாங்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் வெறுமனே புக் செய்து வைக்கக்கூட வாய்ப்புகள் உள்ளன. அந்த அளவிற்கு இந்த மாதம் முதல் உங்களுக்கு உங்கள் ராசி பொருட்களை அள்ளி அள்ளி கொடுக்கும். இத்தனை காலம் உங்களுக்கு கெடுக்கும் வருடங்களாக இருந்தது, இப்போது கொடுக்கும் வருடமாக மாறி உள்ளது. தேவையற்ற சண்டைக்கு மட்டும் போக வேண்டாம். 2. கன்னிராசி. கன்னிராசிக்கு இது வேலை மாதம் என்று கூட சொல்லலாம். புதிய பிசினஸ் தொடங்க இந்த மாதம் நிதி கிடைக்கும். பிசினஸ் தொடங்குவதற்கான பணிகளை இந்த மாதமே முடிக்கலாம். அதோடு இல்லாமல் வேறு பக்கத்தில் இருந்தும் உங்களுக்கு பணம் வரும். இதுவரை இருந்த கடனை கொஞ்சம் அடைத்திருப்பீர்கள். இந்த மாதம் மீதமுள்ள அனைத்து கடனையும் அடைத்து விடுவீர்கள். உடலில் நிலவிய பிரச்சனைகளுக்கு இந்த மாதத்தோடு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இத்தனை காலம் ஆடு மாதிரி தெரிந்தவர்கள் இனி கோட் மாதிரி கெத்து வாழ்க்கை வாழப்போகின்றீர்கள். தூக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். வயிறு விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்கள். 3. விருச்சிக ராசி. விருச்சிகத்திற்கு இது விஸ்வரூபம் எடுக்கப் போகும் காலம் என்று கூட சொல்லலாம். வீடு, நிலம், கார் என எதுமேல் நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, இனி அது உங்களை தேடி தானாகவே வந்துவிடும். உடல் உபாதைகள், சர்க்கரை வியாதி, கால்வலி என்று வீட்டிலேயே இருந்திருப்பீர்கள். இனி அது எல்லாம் மாறி 18 வயது பட்டாம்பூச்சியாக சுற்றும் அளவிற்கு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் நடக்கும் மாதமாக இருக்கும். அதிகம் பேச வேண்டாம், அளவாக பேசுங்கள். 4. மீன ராசி. நீங்கள் படாத பாடெல்லாம் பட்டுவிட்டீர்கள். கணவன் பிரிந்து விட்டார், மனைவி பிரிந்து விட்டார், மகனை பள்ளிக்கு கூட அனுப்ப முடியவில்லை, வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை என்றெல்லாம் இருந்தீர்கள். அது எல்லாம் இந்த மாதம் மொத்தமாக முடியாது என்றாலும் மூச்சு விடும் அளவிற்கு, கொஞ்சம் ஆசுவாசம் அடையும் அளவிற்கு நல்ல சூழல் ஏற்படும். இதுவரை நிலவிய மோசமான நிலைமை போய் கொஞ்சம் நிம்மதியான நாட்கள் தொடங்கும். நல்லது நடக்கும் முன் கெட்டது எல்லாம் முடியுமே, அப்படி ஒரு காலம் இது உங்களுக்கு.